ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathu நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு மீன லக்ன நண்பர்களுக்கு. செவ்வாய் கிரகம் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருபத்தி மூன்று நாட்கள் பயணிக்கிறது மிதுன ராசியில். செப்டம்பர் ஏழு முதல் செப்டம்பர் இருபத்தொன்பது வரை இந்த இருபத்தி மூணு நாட்களில் என்னென்ன விளைவுகள், என்ன வகையில் அது வேலை செய்யுங்கிறத பார்க்கலாம். நமக்கு ரெண்டாம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கும் அதிபதி செவ்வாய். தனம், வாக்கு, குடும்பம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம். ஒன்பதாம் இடம் என்பது இறையருள், பூர்வீகம், மேல் படிப்பு, கம்யூனிகேஷன், டிரான்ஸ்போர்ட்டேஷன் மற்றும் நமக்கு வந்து அந்நிய நபர் பழக்கம், இதெல்லாம் ஒன்பதாம் இடம். அப்போ தந்தை வர்க்கம் அப்படிங்கிறதும் ஒன்பதாம் இடம். இந்த கிரகமானது நாலாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் டஃப்பாக உழைக்க வேண்டி இருக்குங்கிறத காட்டுது. அதாவது ஈஸியாக இருக்காது, வாய்ப்புகளும் கொஞ்சம் நம்ம அலைச்சல் திருச்சலோடு தேடி கண்டுபிடிக்கணும், உழைப்பும் அதிகமாக இருக்கும். அதனால் நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஏற்படுங்கிறத சொல்லுது. அதனால் சில பேருக்கு வாக்கில் முன்கோபங்களான வார்த்தைகள் வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்போ இந்த செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால மட்டும் நாலாம் இடத்தின் பலனை செய்யாது. அது எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுன்னா திருவாதிரை என்கின்ற ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ராகு நின்ற வீட்டின் பலனையும் செய்யும். இப்போ ராகு வந்து நம்ம லக்னத்திலேயே இருக்கார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாலாம் இடம்ங்கிறதும் ஒரு அவஸ்தைக்கு உட்பட்டு ஒரு பரபரப்பு படபடப்பு உட்பட்டு செய்யுது. லக்னத்தில் ராகு அப்படின்னா நம்ம தலை மேலேயே ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ இதனுடைய விளைவு அப்படிங்கிறது நமக்கு கடின முயற்சியின் மூலம் வெற்றி, கடின முயற்சியின் மூலம் நம் நம்முடைய நோக்கங்களை நாம் நிறைவேற்றிக்கிறோம் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இதில் செவ்வாய் கிரகம் நாலு பாதங்களில் போவார். திருவாதிரை நாலு பாதங்களில் ஒவ்வொரு பாதமாக நம்ம கணக்கு பார்த்தோம்னா திருவாதிரை ஒன்றாம் பாதத்தில் போகும்போது தனுசு அம்சம் பெறுவார். அப்போ ஒரு ப பலம் இருக்கும், ஒரு தொழிலுக்கு அங்கீகாரம் இருக்கும், பண வரவு, வேலை வாய்ப்பு இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் திருவாதிரை ரெண்டாம் பாதத்தில் போகும்போது நமக்கு மகர ராசியில வந்து செவ்வாய் உச்சபலம் பெறுவார். அது வந்து நமக்கு மிகப்பெரிய யோகங்களை, மன திருப்தியை கொடுக்கும், நினைத்த காரியம் நடக்கிறதை குறிக்கும், உறவுகள் ரீதியாகவும் நன்மைகளை குறிக்கும்.
குழந்தை வர்க்கம் மற்றும் கணவன் மனைவி உறவு, மூத்த சகோதர சகோதரி, இரத்த சம்பந்தப்பட்ட உறவு, பூமி வழி ஆதாயம், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தொழில் பலத்தை அங்கீகாரத்தை டெவலப் பண்ணும். பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் திருவாதிரை மூணாம் பாதத்தில் போகும்போது அது கும்பத்தில் விரய ராசியில் இருக்கிறதுனால, அதனுடைய அம்சம் இருக்கிறதுனால நமக்கு செலவுகள், நம்மளை நாமளே வருத்திக்கிறது, அலைச்சல் படுறது, திருச்சல், பிரயாணம் பண்ணுறது, எதிர்பாராத பிரயாணங்கள், ஆஸ்பத்திரி வழி சிகிச்சைகள், இது மாதிரி சில தேவையில்லாத மூலதனங்கள், இப்படியெல்லாம் கூட செலவுகளாகும். இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் திருவாதிரை நாலாம் பாதத்தில் போகிறதுனால ஒரு கட்டி போட்ட மாதிரி ஒரு அவஸ்தைகள் இருக்கும். அதாவது நினைக்கிறத ஒரு ப்ராசஸை நடைமுறைப்படுத்த முடியாமல் அவஸ்தைப்படுறது, அதனுடைய ஒரு த நடுக்கங்களை கொடுக்கும். இது பாத ரீதியாக பார்த்துட்டோம். இன்னும் நம்ம வந்து டெப்த்தாக போய் அந்த ராகு நட்சத்திரத்தில் ஒம்பது கிரகத்தினுடைய பங்குல எடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏழாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவஸ்தைகள் ஒரு தடுமாற்றத்தை கொடுக்கும். பத்தாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு வழி கிடைக்கும், ஒரு உதவிகள் கிடைக்கும், மனசும் நல்லா இருக்கும், ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருக்கும், வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய எண்ண அலைகள் வந்து will power வந்து தைரியத்தை கொடுத்து ஒரு ப்ராசஸை ஜெயிக்க வைக்கும். பன்னெண்டாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி வரைக்கும் செலவுகள் அதிகரிக்கும், வரவுக்கு மீறின செலவுகளாக இருக்கும். அதனால் நமக்கு மன குழப்பங்கள் உண்டாகும். பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் புது நபர்கள் சந்திப்பு, தொழில் பலம் பெருகும், கூட்டு வகையில் செய்யக்கூடிய தொழில், கான்ட்ராக்டு ஒப்பந்தமெல்லாம் பலப்படும். அதே மாதிரி பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் நமக்கு கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன சலனங்கள் இருந்தாலும் பெருசாக பாதிக்காது. கஸ்டமர் ஓரியன்டேஷன் நல்லாயிருக்கும். அப்போ நமக்கு ஒரு புதிய ஒரு உத்வேகம் கிடைக்கும். இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு வரைக்கும் எதிர்பாராத தனவரவு, அதில் வந்து ஒரு ஒரு திருப்தி ஏற்படும். அதே நேரத்தில் ஒர்க்லோடு, வேலை செய்கிறவங்களாக இருந்தால் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், ஓவர் டைம் பார்க்குற மாதிரி ஒர்க்லோடுகள் இருக்கும். இருந்தாலும் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இருபத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு தேதியில் நமக்கு உடல் உபாதைகள் சம்மந்தப்பட்டது பார்த்துக்கணும்.
அதே போல் நமக்கு பெரிய மனிதர்கள், அரசு வழி அதிகாரிகள், அரசியல் வழி தலைவர்கள், தந்தை வர்க்கம், இவங்களுடைய ஹெல்ப்பும் நமக்கு நல்லதாக நடக்கும். இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு தேதிகளில் நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும். குழந்தைகளான நல்லது, சுபகாரியங்களுக்கு நல்லது. இருபத்தெட்டு மற்றும் இருபத்தொம்பது தேதிகளில் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். உறவுகளில் தேவையில்லாத ஒரு வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு ஸ்ட்ரெஸ் உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் நம்ம பயன்படுத்திக்கிட்டால் போதும். அப்போ நமக்கு தனபாக்கியாதிபதியான செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கிறாருன்னு நம்ம ஜென்ரலாக பார்க்குறத விட, ராகுவின் நட்சத்திரத்தில் இருந்து ராகுவை போல கேரக்டர் வாங்கி செயல்படுத்தும் போது நமக்கு ராகு வந்து லக்ன ராகுவாக இருந்து அவரை வந்து செவ்வாயினுடைய பலனை வந்து முழுவதுமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான ஒரு சரியான பாவத்தில் இல்லாமல் இருக்கிறதுனால, இந்த நாலாம் இடத்துக்கு பத்தாம் இடமாக லக்னம் இருக்கிறதுனால சில அவஸ்தைகளோடு முழுவதும் நிறைவேற்றி கொள்ள முடியாத நோக்கங்களோடு இந்த காலகட்டம் நகரும் அப்படிங்கிறதான் அதில் இருக்கிற விஷயம். அதே செவ்வாயின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் கட்டுமானத்துறை, ரியல் எஸ்டேட்டு, கட்டடத்துறை மற்றும் காவல்துறை, இது எல்லாத்துக்குமே இந்த செவ்வாயினுடைய தொழில் பலம் இருக்கும். அதே மாதிரி ராகு எடுத்துக்கிட்டிங்கன்னாலும் ராகுவில் வந்து பெரிய லெவலில் ஒரு குட்ஸ் அனுப்புறது, இந்த மாதிரியான உற்பத்தி சாதனங்கள் இது சம்மந்தப்பட்ட வகைகளில் வேலை செய்யும். பட்டு ராகு நமக்கு வந்து நாலு எட்டு பன்னெண்டில் ராகு நட்சத்திரம் இருக்கிறதுங்கிறது வந்து இப்போ லக்னத்தில் ராகு இருக்கிறதுங்கிறது வந்து அந்த நாலு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற ஒரு கெட்ட பாவத்தினுடைய ஒரு கெடுபலனை வந்து ஃபுல்லாக வந்து ரிலீஸ் பண்ணலை, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் ரிலீஸ் பண்ணும். அதனால் வந்து இந்த அவஸ்தைகள் உண்டு என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.